ஒப்படைத்து தொடர்ந்தும் குழந்தை இயேசுவின் ஆசீரும் உம் பாதுகாவலரின் வழிநடத்தலும்.
தொடலாம். திரு அவையை வழிநடத்தும் திருத்தந்தை, ஆயர்கள்.
இடத்துல பிஸ்கெட்டுகள் கொடுக்கின்றனர்.
ஹாய் தமிழ் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு எங்கே நிற்கிறோம்னா பாசையூர் அந்தோனியார் ஆலயத்தில் நிற்கிறோம். இன்றைக்கு அந்தோனியார் ஆலயத்தில் கொடியேற்ற உற்சவம். அதான் இந்த காணொலியை பதிவேற்ற வந்துருக்கோம். அப்படி காணொலியை தொடர்ந்து பாருங்க. அந்தோனியார் ஆலயத்தில் கொடியேற்ற நிகழ்வு. அப்படி காணொலியை தொடர்ந்து போவோம். அந்த காணொலிக்கு போகும்போது வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்படி காணொலியை தொடர்ந்து பார்ப்போம்.
மாலை திருப்பலி முதல் செவ்வாய்க்கிழமை அன்று இடம்பெற மாட்டாது. 7 மணிக்கு வழமை போன்று நற்கருணை ஆராதனை வழிபாடு நடைபெறும். 4ஆம் தேதி புதன்கிழமை மாலையும் தொடர்ந்து திருப்பலியும் ஒப்புக் கொடுக்கப்படும்.
எல்லாரும் கொடியேற இடத்துக்கு போய் கொண்டிருக்கணும். சில போடுவாங்க. என்னன்னா கொடியை கொண்டு வந்து கொண்டிருக்கணும்.
வணக்கம் வணக்கம் அந்தோணியாரே. வணக்கம்
பாதுகாருமையா, பாதுகாருமையா.
புதிய வழியில், புதுமை புரிந்தார், புதிய வழியில் ஆசி பொழியுமையா, ஆசி பொழியுமையா. அழகின் வார்ப்பினிலே அழியா கோலமையா, உலகின் மீட்பினிலே அந்தோணி உதயராகமையா, அழகின் வார்ப்பினிலே.
இறை மக்களே, இந்த மாலை வேளை அழகான மாலை வேளையாக காட்சி தருகின்றது. அது நேரத்தில் எல்லாருடைய முகங்களிலும் மகிழ்ச்சி பொங்கி நிற்கின்றது. பாஷையூர் பங்கு புனித அந்தோனியார் ஆலய திருவிழாவை இன்று நாங்கள் மகிழ்வோடு கொடியேற்றி திருவிழாவை ஆரம்பித்து வைக்கின்றோம். எங்களுடைய இந்த திருவிழா 175வது ஆண்டு நிறைவு மாபெரும் ஜூபிலி விழாவாக நாங்கள் கொண்டாட எத்தனிக்கின்றோம். இந்த நாள்கள் ஆண்டவருடைய ஆசி நிறைந்த நாட்களாகவும் தூய ஆவியாருடைய வழிநடத்தல்கள் நிறைந்த நாட்களாகவும் இருக்க நாங்கள் மன்றாடிக் கொள்வோமாக. இந்த பரிசுத்த நாட்களிலே ஆண்டவருடைய வார்த்தையை நாங்கள் தியானிக்கவும், புனித அந்தோனியாருடைய வாழ்க்கை முறைகளை சிந்தித்து அவற்றை பின்பற்றி வாழவும் இந்த நாட்கள் எங்களுக்கு பயன்பட நாங்கள் மன்றாடிக் கொள்வோமாக. இந்த நாட்களிலே நாங்கள் ஒருவர் ஒருவரை சந்தித்து மகிழ்வின் செய்திகளை பரிமாறி ஒருவர் ஒருவரை ஊக்கப்படுத்தி நல்ல உறவு நிறைந்த வாழ்க்கையை நாங்கள் வாழ, உறவை கட்டி எழுப்ப இந்த நாட்களிலே நாங்கள் முயற்சிப்போமாக. ஆகவே இந்த நாளுக்காக பலர் முன்னின்று உழைத்திருக்கின்றீர்கள். எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுக்களையும் தெரிவித்து நிற்கின்றோம். முன்னின்று உழைத்துக் கொண்டிருக்கின்ற எல்லாருடைய குடும்பங்கள் மீதும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நிறைவாய் தங்கி இருக்க வேண்டும் என்றும் மன்றாடிக் கொள்கின்றேன். அந்தோனியாருடைய திருமுகத்தை நினைவு கூர்ந்து அவர்தம் முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
காவலரே, கொண்டாடுவோம், கொண்டாடுவோம்.
கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதரங்களே, யாழ் மறை மாவட்டத்திலே முதல் முறையாக இந்த பாஷையூர் பங்கிலே அமைக்கப்பட்டிருக்கும் இந்த ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். பிரம்மாண்டமான அமைக்க பல உடல் உழைப்பை வழங்கிய தொழிலாளர்களுக்காக ஆண்டவருக்கு நன்றி கூறுகின்றோம். இந்த பிரம்மாண்டமான கட்டடத்தை அமைப்பதற்கு பண உதவி செய்தவர்கள் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் தாராளமாக மனமுவந்து பண உதவி செய்தவர்களுக்கும் ஆண்டவரிடத்திலே நாங்கள் பரிந்துரைக்கின்றோம். குறிப்பாக இதிலே உடல் உழைப்பை வழங்கிய எங்களுடைய முன்னை நாள் அருட்பணி சபையினருக்கும் இப்போது இயங்குகின்ற அருட்பணி சபையினருக்கும் என்னுடைய சிறப்பான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். முன்னை நாள் அருட்பணி சபையினர் தாங்கள் பதவி முடிந்துவிட்ட போதிலும் இந்த பணிக்காக இறுதி வரை முழு மூச்சாக நின்று செயல்பட்டவர்கள், அர்ப்பணிப்போடு தியாகத்தோடு நிறைந்த வேலைகளை செய்திருக்கின்றார்கள். ஆகவே என்னுடைய மனம் நிறைந்த நன்றிகளையும் செபங்களையும் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் மறைமுகமாக பல்வேறு உதவிகளை செய்து வந்த எல்லாருக்கும் என்னுடைய சிறப்பான நன்றிகள். உம் தூதர்களுக்கு கட்டளையிட்டருளும். இந்த வாயில் வழியாக நுழைபவர் வெளிவருபவர் அனைவரும் உம் திருமகனின் அன்பு, அமைதி, நீதி போன்ற பண்புகளுக்கு சான்று பகர தூண்டப்படுவார்களாக. சிறப்பாக இதனூடாக வருபவர்கள் போவர்கள் புனித அந்தோனியாருடைய ஆசிரையும் பரிந்துரையையும் நிறைவாக பெற்று செல்வார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல.
ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியும் என் தேச கர்த்தரே, ஆசீர்வதியும் என் தேச கர்த்தரே. ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும், ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும். ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா. கல்மழையை பிளந்து வனாந்தர பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும், பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும் தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே. தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவ ஆவியே, ஜீவநதியே என்னில் பொங்கி பொங்கி வா.
இயேசு எம் மனங்களிலும் நிறைந்து நம்மை மகிழ்விக்க வரம் வேண்டுவோம். விசேட விதமாக எமது பாஷையூர் பங்கில் அநேக புதுமைகளை செய்ய வரம் பெற்றதினால் ஏராளமான பாவிகள் அன்று மனம் திரும்பி நல்லவர்களானார்கள். இறைவனில் நம்பிக்கை கொண்டார்கள். ஒப்படைத்து தொடர்ந்தும் குழந்தை இயேசுவின் ஆசீரும் நம் பாதுகாவலரின் வழிநடத்தலும்
இந்த இடத்திலே வந்து செபமாலை சொல்லி செபித்து இந்த குழந்தை இயேசுனுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் நாங்கள் பெற்றிருக்கின்றோம். இந்த குழந்தை இயேசுனுடைய வல்லமையையும் அவர் தருகின்ற அந்த மகிழ்ச்சியையும் நமது வாழ்க்கையிலே நாங்கள் அனுபவித்திருக்கின்றோம்.
ஆகவே இந்த வேளையிலே இந்த குழந்தை இயேசுவாக நாங்கள் பெற்ற எல்லா விதமான நன்மைத்தனங்களை நினைத்து இந்த ஆண்டவரை நாங்கள் போற்றி பாடுவோம், இந்த ஆண்டவரை நாங்கள் போற்றி புகழுவோம். வல்லமையுள்ள தேவன், வல்லமையான இறைவன், புனித அந்தோணியாரின் பரிந்துரையூடாக எங்களுக்கு பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் எங்களுக்கு நிறைவாக பெற்றுத் தந்திருக்கின்றார், எங்களுக்கு நிறைவாக வழங்கி இருக்கின்றார். ஆகவே அந்த நன்றி உணர்வோடு இந்த பாலகன் இயேசுவை போற்றி புகழ்ந்து பின்வரும் பாடலூடாக அவரை நாங்கள் மகிமைப்படுத்துவோம்.
செல்வமையா.
துன்பத்திலும் இன்பத்திலும் நல் தந்தையாய் நீ இருப்பாய்.
தொடலாம் திரு அவையை வழிநடத்தும் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், துறவறத்தார் மற்றும் பொது நிலையினர் ஆகியோர் அனைவரும் உம் பணியை தங்கள் வாழ்வாக்கி இறை மக்களை அன்பின் சமூகமாக கட்டியெழுப்ப அவர்களுக்கு வேண்டிய உடலுள சுகத்தை கொடுத்து வழிநடத்த வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். வழிநடத்தும் தந்தையே, எம் பங்கு திரு அவைக்காக மன்றாடுகின்றோம். எம் பங்கின் 175வது ஆண்டின் நிறைவை மகிழ்வுடன் கொண்டாடும் நாங்கள் இதுவரை காலமும் எமது பாதுகாவலராம் புனித அந்தோனியாரூடாக பெற்றுக்கொண்ட அனைத்து நன்மைத்தனங்களுக்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம். தொடர்ந்தும் அவரின் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் எம்மோடு இருக்க அருள் புரிய வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். அன்பான தகப்பனே, குழந்தை இயேசுவின் இப்பதியினை இவ்விடத்தில் அமைத்து பராமரித்து வரும் குழுவினரையும் அவர்களுடைய குடும்பங்களையும் உம் பாதம் தருகின்றோம். குழந்தை இயேசுவின் ஆசி
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, மரியாதை.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்தோனியாரை வழிபடுறதுக்கு எங்களை உறவுகள் எவ்வளோ பேர் வந்திருக்கோம்ன்றதை பாருங்கோ. இந்த இடத்துல பிஸ்கெட்டுகள் கொடுக்கின்றனர். இந்த இடத்த கொடி ஏற்றப்பட்டு மக்களின் ஆசியோட பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து உணவுகள் வழங்கப்பட்டு தங்களது சந்தோஷத்தை கொண்டாடுகின்றார்கள். இந்த இடத்துல மின் விளக்குகள் ஒளிர விடப்பட்டிருக்கிறது. அதுவும் கலர் கலர் மின் லைட்டுகள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கோ.